வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நான் இப்போ எங்கே போயிட்டுருக்குறேன்னா, தோட்டத்துக்குள்ளே வாழைக்காய் தார் ஒன்று வெட்டுறதுக்கு போகிறோம். அது வந்து சின்ன தார் தான்.
காமிச்சிருக்கா முதல்ல.
அதில் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் மரம் வந்து காஞ்சிருச்சு. சரி வெட்டிடலாமேன்ட்டு போய் பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா இங்கே சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் பொரியல் வறுவல்லாம் செய்யலாம், நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபுல் இது வரல இன்னும். சரி ஏதோ இருக்கிறத வெட்டி எடுத்துகிட்டு போகிறோம், வேஸ்ட் ஆக்காமல். நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னா, மிளகா தோட்டத்தில் ஒரு ப்ரௌன் கலர் புழு ஒன்று மண்ணுக்குள்ளேருந்து வந்து செடியில் போயிட்டு மிளகாவை கடித்து சாப்பிட்டுட்டு போயிடுது. ஓட்டை பெருசு பெருசாக போடுது. இதனால ரொம்ப நஷ்டம். அதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு மருந்து போட போகிறோம். கொஞ்சம் கிராம் கணக்கில் தான் அந்த மருந்தை போட போகிறோம். அது கையில் எடுத்து போட கஷ்டம். அதனால் அறுபத்தி ரெண்டு கிலோ மண்ணில் அந்த மருந்தை கலந்து போட போகிறோம். ஏன்னா அந்த புழுவால் பெரிய நஷ்டமாக இருக்குது. பெரிய பெரிய காயெல்லாம் ஓட்டை போட்டுட்டு போயிடுது. அதை கடைக்கு நம்ம கொடுக்க முடியாது. இப்போ அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்குது. அந்த புழு என்ன பண்ணுது, காயை நல்லா கடித்து தின்னுட்டு திரும்ப மண்ணுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருது. அப்படியே மண் கலர்லேயே இருக்குது. நான் அது கிடச்சிதுன்னா உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில்.
தேவிகா தக்காளி கீரை எடுக்கிறாங்க, மணத்தக்காளி கீரை. இன்னைக்கு வந்து என்ன தேவிகா செய்ய போகிறீங்க?
பொரியல் தாங்க செய்யணும்.
மழையும் குளிரும் அதிகமாக இருந்ததுனால கீரை அவ்வளோ நல்லா இல்லை, பூச்சியாக இருக்குது. அதனால தேடி எடுக்கிறாங்க.
டீ புஷ்க்கு நடுவில் இருக்குது.
இல்லை, இங்கே ஒரு பீஸ் இருக்கு. அது உள் பக்கம் தான்
நல்ல தேங்காவா?
விழுந்திருக்காமா?
உள்ளேருந்து வர முடியல. இது பாருங்க, முடக்கத்தான் கொடி எங்கே பார்த்தாலும் இருக்கும். இது கை கால் மூட்டு வலிக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. தேவிகா எங்கே போய் எடுக்கிறீங்களே? அங்கெல்லாம் இருக்கா?
ஆமாம், மருந்து அடிச்சுக்கிறாங்க தானே, அதான் எடுக்கிறேன்.
கீரை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கீரை தோட்டத்தில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ம் வாங்க தேவிகா.
கிராம்பு மரம் நிறைய கிராம்பு எடுத்தாச்சு. ஆனால் கீழே கிராம்பெல்லாம் கொட்டியிருக்கு.
கிராம்பு பாருங்கள், மரத்துலேருந்து பழுத்தது விழுந்து குட்டி குட்டி செடி இங்கே வளர்ந்துருக்குது.
இந்த
இந்த கிராம்பு மரம் காட்டுங்க, கையை காட்டுங்க, எவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்கள் கீழெல்லாம்.
ம்
இதெல்லாம் குட்டி குட்டி கிராம்பு மரம்.
இந்த.
எடுத்து வைக்கலாம் ஒரு பேக்கெட்டில்.
அன்னைக்கு மெயின் ஃபீல்டில் கொஞ்சமாக பீன்ஸ் போட்டிருந்தோம்ல, அது இப்போ முளைக்கிது பாருங்கள் வரிசையாக அழகாக. இன்றைக்கி வீடியோவில் தான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நாளைக்கு பார்க்கலாம்.